2026ஆம் ஆண்டு நடைபெற போற பொது தேர்வுக்கான தேதிகளை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆண்டு மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வகுப்பிற்கான பொது தேர்வு நடைபெறும் அப்படின்னும், மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து மார்ச் 26ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் வகுப்பிற்கான பொது தேர்வானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த பரீட்சையானது நடக்குது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா dge.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா டைம் டேபிளை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க 10ஆம் வகுப்பிற்கான தேர்வு அட்டவணையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மார்ச் 11ஆம் தேதி அன்னைக்கு பரீட்சையானது தொடங்குது. அடுத்ததா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் 12ஆம் வகுப்பிற்கான தேர்வு அட்டவணை. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 2ஆம் தேதி அன்னைக்கு பரீட்சையானது தொடங்குது. தேர்வு நடக்கும் நாட்கள்ல காலை ஒரு 10 மணிக்கு பரீட்சையானது தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதியம் ஒரு 1:15 வரை பரீட்சை நேரமானது இருக்க போகுது. தேர்வு தொடங்கும் முதல் 10 நிமிடங்கள் மாணவர்கள் வினாத்தாள படிக்கிறதுக்காக ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.